ஓம் சக்தி. உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். உன் உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். எதையும் ஆத்மார்த்தமாக செய்ய வேண்டும். கள்ளத்தனம் கூடாது. மனத்தை ஒருநிலைப்படுத்தாவிட்டால் மனநோய்தான் வரும். உன்னை மருத்துவன் காப்பாற்ற முடியாது, தெய்வம்தான் காப்பாற்ற வேண்டும். பிம்பம் கண்ணாடி வழியாக தெரியும் போது
தலை கீழாகத்தான் தெரியும்.
ஆனால் ஆன்மீகத்தில் பிரதிபலிப்பு நேரானது, நேர்மையானது. என்னிடம் வருவதற்கும் என் அருள் வேண்டும். என்னை விட்டு வெளியே போவதற்கும் என் அருள் வேண்டும்.
எது வளர்ச்சி? ஆலயம் வளர்ந்து விட்டது என்று சொல்லாதே. உங்கள் ஆன்மா தான் வளர்கிறது. ஆணவத்தை குறைத்து ஆன்மாவை வளர்க்க வேண்டும். யானை போன்ற உருவம் கூடாது. யானையின் வலிமை போன்ற ஆன்மா வேண்டும். மக்கள் தொகை பெருகினால் மட்டும் போதாது. வளர்ந்த ஆன்மாக்களின் எண்ணிக்கை பெருக வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.